அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எதிர்மறையான சக்தி சக்தி அப்படிங்கிறது சூட்சும சக்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சூட்சும சக்திங்கிறது ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து எதிர்மறையான சக்தி, இன்னொன்று நேர்மறையான சக்தி. இதை வந்து வேறு விதமாக சொல்லலாம். நல்ல சக்தி, கெட்ட சக்தி இப்படி கூட சொல்லிக்கலாம். இந்த எதிர்மறையான சக்தின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கெட்ட சக்தியை நம்ம உடம்புல இருந்து எப்படி எடுக்கிறது, இது எப்படி சுத்தம் பண்ணுறது, இந்த உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை எப்படி சுத்தம் பண்ணுறது, நம்ம கர்மாவை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். முதல்ல வந்து இந்த உடம்பு அப்படிங்கிறது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து ஸ்தூல உடல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண்ணுக்கு தெரியக்கூடிய உடம்பு. ரெண்டாவது சூட்சும உடல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண்ணுக்கு தெரியாத உடல். இந்த கண்ணுக்கு தெரியாத உடல்ல தான் பிரச்சனையே ஆரம்பமாகும். கண்ணுக்கு தெரியாத உடல்ல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூட்சும உடல்ல தான் பலவிதமான இன்னல்கள் வருது. அது நம்மளுக்கு தெரியாது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களுடைய கண் திருஷ்டி. இப்போ யாராவது வந்து நம்மளை வந்து நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து பொறாமப்படுறது, மற்றவங்க வந்து பொறாமையாக பார்க்கறது. அடுத்தது கெட்ட எண்ணங்கள், அடுத்தவங்களுடைய கெட்ட எண்ணங்கள் நம்ம மேலே விழுறது, ஒரு மாந்திரிக பிரச்சனைகள் பண்ணுறது, நம்மளை பற்றி ஏதாவது ஒரு ஒரு செய்வினை கோளாறு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுறது. இது எல்லாமே சூட்சும உடலை தான் முதல்ல பாதிக்குது. அப்போ அதிலிருந்து தான் அந்த ஸ்தூல உடலுக்கு வருது. அப்போ முதல்ல நம்ம அந்த சூட்சும உடலை சுத்தி பண்ணாலே இந்த ஸ்தூல உடலுக்கு ரெண்டாவது எதுவும் வராமல் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் இந்த சூட்சும உடலில் வந்து நம்ம ஒரு ஒளி, அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஜோதி, இறைவனுடைய அந்த ஒளியை வந்து நம்ம அதில் பெருக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாவது மறுபடியும் எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். சரியா? அப்போது இந்த சூட்சும உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்களை, கெட்ட சக்தியை எப்படி நம்ம சுத்தம் செய்வது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இது வந்து நம்ம இங்கே ஆங்கிலத்தில் பேட் எனர்ஜி இப்படி கூட சொல்லலாம். இப்போ நம்ம வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இது தனிப்பட்ட ஒரு அறையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு அறை. இங்கே வந்து யாரும் நம்மளை தொந்தரவு பண்ணாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
அந்த அறையில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஜன்னல் கதவு எல்லாத்தையும் சாத்திருங்க. செல்ஃபோன் இருந்தால் வச்சா ஆஃப் பண்ணி வச்சுருங்க. காலிங் பெல்லெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க, அதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. யாருக்கிட்டையும் சொல்லிடுங்க, இந்த மாதிரி என்னை யாரும் தொல்லை பண்ணாதீங்கன்னு நம்ம வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சொல்லிடணும். அதுக்கப்புறமா அந்த அறையில் போய் நம்ம உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு இது வந்து இருட்டான அறையாக இருந்தால் நல்லது. அப்போ அந்த இருட்டான அறையில் ஒரே ஒரு விளக்கு, ஒரு மண் விளக்கு பற்ற வச்சு நமக்கு எதிரில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு ரெண்டு ஊதுபத்தியை வந்து பக்கத்தில் கொளுத்தி வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்ணை மூடி அமரணும். கண்ணை மூடி அமர்ந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு இடமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடமா நம்ம அப்படியே தளர்வாக்கிட்டே வரணும். அப்படின்னு என்ன, அமைதியாக்கிட்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அமைதியாக உட்காந்து உங்களை சுற்றி வெளியே கேட்கக்கூடிய சப்தங்களை கவனிங்க. இப்போ எப்படி இருந்தாலும் வெளியே ஏதாவது சத்தம் கேட்கும். இப்போ நம்ம இது பண்ணக்கூடிய நேரம் மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் தான். முடிஞ்ச வரை வந்து வெளியே சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதையும் மீறி ஏதாவது இந்த சில் வண்டுகள் இல்லை ஏதாவது பூச்சிகள் புழுக்கள் ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டதுன்னா நீங்கள் அதை கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை கவனிங்க. கவனிச்சுட்டு வர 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 ஒரு பத்து நிமிஷம் பக்கமாக அதை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் இந்த உடலை கவனிக்க வேண்டும். இப்போ நம்ம உட்காந்துருக்கிற உடலில் ஏதாவது ஒரு அசௌகரியம் ஏற்பட்டால், ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிடிப்புகள் ஏற்படுது, இல்லை ஒரு இடத்துல எறும்பு விடுற மாதிரி இருக்குது, இல்லை ஏதோ சுள்ளுன்னு ஏதோ ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம கையில் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ இதையெல்லாம் கவனித்து கவனித்து வரும் ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக நம்ம செலவு பண்ணலாம். அப்படி செலவு பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கப்புறம் நம்ம மூச்சு காற்றை கவனிக்கணும். மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்கு இல்லையா, அப்போ அதை வந்து நீங்கள் யாரும் இழுத்து விட வேண்டியதில்லை. அந்த உடம்பை கவனித்து முடிச்சதுக்கப்புறமா மூச்சு காற்றை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கலாம். மெதுவாக உட்காந்து மூச்சு காற்று போயிட்டு வர்றதை மட்டும் மெதுவாக கவனிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய தலை தலைப்பகுதியை நினைங்க. இந்த தலைப்பகுதியில் மூச்சு காற்று போயிட்டு வர்ற மாதிரி நினைங்க. அதுக்கப்புறம் கழுத்து பகுதியில் மூச்சு காற்று போயிட்டு வர்ற மாதிரி நினைங்க. நெஞ்சு பகுதியில் மூச்சு காற்று போயிட்டு வர மாதிரி நினைங்க. புஜப்பகுதியில் ரெண்டு புஜப்பகுதியிலையும் மூச்சு காத்தானது போயிட்டு வர்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அப்புறம் கைகளில் நினச்சிக்கோங்க. அப்புறம் கால் ரெண்டு விரல்கள் ரெண்டு கை விரல்களில் நினச்சிக்கோங்க. மார்பல் நினச்சிக்கோங்க. வயிற்றை நினச்சிக்கோங்க. இடுப்பை நினைங்க. அதுக்கப்புறம் வந்து தொடைப்பகுதியை நினச்சிக்கோங்க. மூட்டு பகுதியை நினச்சிக்கோங்க. அப்புறம் கால் பாதங்கள் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் நினச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கால் பாதங்களுக்கு வந்து கால் பெருவிரலுக்கு வந்து நினச்ச உடனே அப்படி நிறுத்திக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் மூச்சு காற்றை கவனிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஆழ்ந்த நிலைக்கு போகணும். அப்போ ஆழ்ந்த நிலைக்கு போகணும்னா இந்த உடலை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பிராணமயமாக்கணும். அப்போ நம்ம இந்த உடலை வந்து பிராணமயமாக்கணும்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மூச்சு காற்றை நினைக்கும் போது என்னன்னா ஒவ்வொரு இடத்துல பிராணன் வந்து நிறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க மனசில். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடம்பை சுற்றி ஒரு விதமான ஒரு ஒளிவட்டம் நம்மளை சுற்றி இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கலாம். சரிங்களா? ஒரு விதமான ஒளிவட்டம், அதாவது என்ன கலர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரில், ஒரு லைட் ப்ளூ கலர், அதாவது வெளிர் நீலம், வெளிர் நீல நிற ஒளி உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எதிரில் ஒரு ஒரு ஹோமகுண்டம் இல்லைன்னா ஒரு தீ, ஒரு தீ வந்து நல்லா அக்னி குழம்பா எரியிற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்குங்க. கண்ணை மூடிட்டு தான் அது எல்லாமே நம்ம பண்ணுறோம். கண்ணை மூடிட்டு பண்ணும்போது அதை நினைக்கிறோம். நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு கையை எடுத்துக்கிறோம். ரெண்டு கை எடுத்துட்டு தலையிலிருந்து அப்படியே வாரிட்டு வர்றோம். இப்படி இப்படி வாடுறோம். இப்படி வாரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருந்து ஒரு விதமான கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு புகை வடிவில் வந்து வெளியே வந்து அந்த அக்னி குண்டத்தில் போடுற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே பாவனை பண்ணணும். கண்ணை மூடிட்டு தான் செய்யணும். அப்படியே பாவனை பண்ணுங்க. அப்படியே அப்படியே வந்து எடுத்து எடுத்து நம்ம அதில் போடுற மாதிரி நினச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த உங்கள் சூட்சும உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட மற்றவங்களுடைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்தி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அக்னி குண்டத்துக்கு போயிடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எல்லாமே அக்னியில் விழுந்து பஸ்பமானதாக நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கையை இப்படி விரித்து வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு மறுபடியும் மூச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நினச்சிக்கிட்டு அப்புறம் அப்படியே உங்கள் சிரசு இருக்கு இல்லையா, நம்ம சகசிரார சக்கரம்னு சொல்லுவோம், அந்த உச்சி உச்சி வழியாக பிரபஞ்சத்திலிருந்து ஒரு ஒளிக்கற்றை, ஒரு பொன்னிறமான ஒளிக்கற்றை அப்படியே வந்து நிறையிற மாதிரி நினைங்க. அப்படியே நிறைஞ்சு உங்கள் உடல் முழுக்க அந்த பொன்னிறமான ஒளிக்கற்றை வந்து உங்கள் உடல் முழுக்க நிறையுது. உடல் முழுக்க அப்படியே பொன்னிறமான ஒளிக்கற்றையால் ஒளிர் அந்த ஒளிர்கற்றைகளால் அப்படியே சுத்தப்பட்டுருச்சு. உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் அப்படியே இருக்குது, பொன்னிறமாக இருக்குது. உங்களை சுற்றி ஒரு ஒளிவட்டம் அப்படியே பொன்னிறமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த மாதிரி எவ்வளவு நேரம் நினைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நினச்சா நல்லது. இந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மற்றவங்களால் நமக்கு நினைக்கப்படக்கூடிய அந்த பிர அந்த கெட்ட எண்ணங்கள், திருஷ்டிகளால் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போ பாரு ஏதாவது தொழிலில் பிரச்சனை, ஏதாவது ஒரு குடும்பத்தில் பிரச்சனை ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அது எல்லாமே காணாமல் போயிடும். அதே நேரத்தில் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, தினந்தோறும் செய்தால் ரொம்ப நல்லது. அதுபோக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம கண்ணை மூடி அமர்ந்துட்டு நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா மற்றவங்ககிட்ட இருந்து எந்த விதமான ஒரு கெட்ட ஒரு எண்ணங்களோ இல்லை கெட்ட சக்தியோ நம்மக்கிட்ட வராமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். இது வந்து நம்ம உடலை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது சூட்சும சக்தியில் நம்ம செய்யக்கூடியது, முழுக்க முழுக்க சூட்சும சக்தியில் செய்யக்கூடியது தான். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆனால் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, நல்லா அது வேலை செய்யும். சரி, இதை வந்து அனைவரும் பயன்படுத்தி பலன் தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு முக்கியமான விஷயம், நம்ம நம்முடைய அந்த கெட்ட சக்தியை எடுத்து அந்த தீயில் போடுறோம், ஒரு யாக குண்டத்தில் போடுறோம். போடும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை நம்ம போட்டு முடித்த உடனே கண்டிப்பாக அந்த யாக குண்டத்தை நம்ம அணைச்சிடணும், அணைக்காமல் விடக்கூடாது. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், பார்த்துக்குங்க. நல்லது, நன்றி.